ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோயில் கும்பாபிஷேகத்துக்காக எல்லா ஏற்பாடுமே சூப்பராகவே போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் நம்ம காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேல் மூணு பேருமே ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தா அது இப்போ நடந்து முடிஞ்சிரும் போலேயே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது காளியம்மா சொல்கிறாங்க, நீ ஏன் மகனை கவலைப்பட்டுட்டு இருக்க, நான் அதுக்காக தான் ஒரு சூப்பரான ஒரு பிளானை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டியும் என்ன சித்தி சொல்கிறீங்க, அப்படி என்ன பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு காளியம்மா சொல்கிறாங்க, அந்த கோயில் கும்பாபிஷேகத்தில் எப்படியோ அந்த ராஜராஜன் தான் சாமி ஆட போகிறது. அவன் அப்படி சாமி ஆடும்போது நம்ம ஆளுங்களை விட்டு அவனை போட்டு தள்ளிட வேண்டியதான் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, அது எப்படி சித்தி எல்லாருமே இருக்கும்போது எப்படி அவனை போட்டு தள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது காளியம்மா சொல்கிறாங்க, அதுதான் எனக்கு தெரியுமே, உள்ளூர்காரனை ஏற்பாடு பண்ணால் கண்டிப்பாக அவன் ஏதாவது ஒரு விஷயத்துல சொதப்பிடுவான், அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்தி பையன் வந்து காப்பாத்திடுவான், அதுக்காக தான் நான் வெளியூர்காரனை ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே சிவனாண்டிக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்ன சித்தி சொல்றீங்க, வெளியூர்காரன் வந்து நம்ம வேலையை கச்சிதமாக முடிச்சிருவானா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது காளியம்மா சொல்றாங்க, அதெல்லாம் பக்காவா முடிச்சிருவான், யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது. ராஜராஜன் சாமி ஆடும்போது அந்த சாமியே அவனை பழி வாங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பழி அவன் மேல தூக்கி போட்டா போதும், ஊர் ஜனங்க எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இதுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறதையும் நோண்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா சிவனாண்டி கிட்ட சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்படி ஒரு பிளான் பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எது எப்படியோ அந்த குடும்பத்துல ஒரு உயிர் போனா ரொம்பவே சந்தோஷம் தான். அதுவும் சாமுண்டீஸ்வரியோட புருஷன் போய் சேர்ந்துட்டானா அதை அந்த சாமுண்டீஸ்வரினால தாங்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம தன்னோட புருஷன் இறந்துட்டானே அப்படிங்கிற சோகத்திலே அவளும் கொஞ்ச நாள்ல போய் சேர்ந்துருவா அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி வந்து காளியம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சந்திரா வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க ஏதாவது பிளான் பண்ணீங்களா? இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா அக்காவையும் கூட சேர்த்து அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கூட்டிட்டு போயிருவாங்க போல, அப்படிதான் இவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, போட்டும் சந்திரா, நீ எதுக்கும் கவலைப்படாத, உங்க அக்கா அந்த கும்பாபிஷேகத்துக்கு போகணும், அவங்க புருஷன் சாவறத அவங்க கண்ணாலேயே பார்த்து அவங்களும் அதே இடத்துல செத்து போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சந்திராக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சொல்றீங்க, யாரு சாக போறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சிவனாண்டி சொல்றாங்க, அந்த சாமுண்டேஸ்வரியோட புருஷன் ராஜராஜன் தான் சாக போறது அப்படின்னு சொன்னோனுமே நம்ம சந்திராக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுது. என்னங்க சொல்றீங்க, அப்படி என்ன பிளான் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சிவனாண்டி பிளான் பண்ண விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அவங்க சாமி ஆடும்போது எங்க ஆளுங்களை வச்சு அவங்கள போட்டு தள்ளிட வேண்டியதான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட சந்திரா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, பாத்துங்க நம்ம பேர் எதுவும் வெளியில வராத மாதிரி பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது சிவனாண்டி சொல்றாங்க, அதெல்லாம் கவலையே படாத சந்திரா, நம்ம உள்ளூர் ஆளுங்களை ஏற்பாடு பண்ணல, வெளியூர் ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி தான் இதெல்லாம் பண்ண சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சந்திரா வந்து இந்த விஷயத்தை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி, ரேவதி, ரோகிணி எல்லாருமே கோயில் கும்பாபிஷேகத்துக்காக கிளம்புறதுக்கு ரெடியா இருக்காங்க. அப்போ சாம்புடேஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, அத்தை நீங்களும் வரலாம்ல, எல்லாருமே போறோம், நீங்க மட்டும் வரலனா எப்படி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சாம்புடேஸ்வரி சொல்றாங்க, இல்ல நான் வர மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ சந்திரா வந்து சொல்றாங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, அதான் அக்கா வரமாட்டேன்னு சொல்றாள், அவளை எதுக்காக ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு சம கோவம் வருது. சந்திரா, இந்த விஷயத்துல நீ தலையிடாதன்னு உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ எதுக்காக மாப்பிள்ளையெல்லாம் தேவையில்லாம திட்டிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம ரோகிணி சொல்றாங்க, அம்மா ப்ளீஸ்மா, நீங்க மட்டும் வரலன்னா எங்களுக்கு நிம்மதியே இருக்காது, நீங்களும் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூப்பிடுறாங்க. அப்போ கார்த்தியும் சொல்றாங்க, ஆமா அத்தை, நீங்க வந்தால் தான் நல்லா இருக்கும், ஏன்னா நீங்க வந்து ஊர் தலைவி, அதனால நீங்க எல்லா விஷயத்துலையும் கலந்துக்கணும், நீங்க இந்த விஷயத்துல கலந்துக்கலைன்னா அப்புறம் உங்களுக்கு பெரிய கெட்ட பேர் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்க்குறாங்க. சரி நம்மளும் கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கிளம்புறாங்க. அப்போ எல்லாருமே ஜாலியாக கிளம்பும்போது நம்ம கார்த்திக் வந்து மனசுல ஒரு விஷயம் தோணிக்கிட்டே இருக்கு, ஏதோ ஒரு தப்பு நடக்க போற மாதிரி இருக்கு, மாமாவோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்க. அப்போ மயில் கிட்ட சொல்றாங்க, மயில் நீங்க வந்து எல்லாருமே ஒரு கார்ல கூட்டிட்டு போங்க, நான் வந்து மாமாவை தனியாக ஒரு கார்ல கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மயிலுக்கு ஒண்ணுமே புரியல, என்னாச்சு பையன் திடீர்னு இப்படி சொல்ற அப்படின்னு சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ ஃபர்ஸ்ட் அவங்கள கூட்டிட்டு போ, நான் பின்னாடியே மாமாவையும் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜனை கூப்பிட்டுட்டு தனியாக கார்ல வராங்க. அப்போ எல்லாருமே கோயிலுக்கு வந்துடுறாங்க. பாட்டி குடும்பத்தோட எல்லாரும் கோயிலுக்கு வந்ததை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கார்த்திகிட்ட சொல்றாங்க, எனக்கு தெரியும்ப்பா, நீ கண்டிப்பா எப்படியாவது உங்க அத்தையை சமாளிச்சு கூட்டிட்டு வந்துடுவேன்னு எனக்கு உன் மேல நம்பிக்கை இருந்துச்சு, அதுபடியே நீ கூட்டிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கண் கலங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாட்டி ராஜராஜன் கிட்ட மஞ்சள் கலர் வேட்டி சட்டியை கொடுக்குறாங்க. இதை வாங்கிட்டு ராஜராஜனை அந்த குளத்துல போயிட்டு நீ குளிச்சுட்டு வாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கார்த்திக் வந்து ராஜராஜன் கிட்ட சொல்றாங்க, மாமா நீங்க எங்க போனாலும் என்கிட்ட சொல்லாம போகாதீங்க, நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் கூடயே போறாங்க. இதெல்லாம் நோட் பண்ணிட்டு இருந்த மயில் வந்து கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க, என்னப்பா கார்த்தி, நானும் அப்பலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ மாமாவை ரொம்ப தான் தாங்கு தாங்கு தாங்கி கூட்டிட்டு போய்கிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம மாமாவை எங்கேயும் போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டுட்டு இருக்க, என்னதான்ப்பா விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கார்த்தி வந்து மயில் கிட்ட சொல்றாங்க, இல்லப்பா எனக்கு என்னமோ இந்த கோயில் திருவிழால ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போதோன்ட்டு மனசுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு, அதனால தான் நான் மாமாவை இப்படி பாதுகாத்துக்கிட்டே இருக்கேன், நான் ஒரு கணிப்பாக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இந்த சிவனாண்டி காளியம்மா இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு உயிரை கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டாங்க, அதனால தான்ப்பா நான் மாமா பின்னாடியே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மயில் சொல்றாங்க, ஆமாப்பா நீ சொல்றதும் கரெக்டு தான், அதுங்க எந்த நேரத்தில் என்ன பண்ணுங்கன்னே நம்ம யோசிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராஜராஜன் வந்து குளத்துல குளிக்கிற வரைக்கும் நம்ம கார்த்தி பக்கத்துலேயே தான் இருக்காங்க. அப்பதான் சிவனாண்டி வந்து அவங்க ஏற்பாடு பண்ண ஆளை கூட்டிட்டு வராங்க. இங்க பாருங்க, அந்த குளத்துல குளிக்கிறாருல அவரை தான் நீங்க போட்டு தள்ளணும், எப்படியாவது நீங்க போட்டு தள்ளிருங்க, அது மட்டும் இல்லாம அவர் குளிக்கும் போது கூட ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவன் தான் கார்த்தி, அவன் ரொம்பவே மோசமானவன், அவன் கையில மாட்டினீங்க அவ்வளோதான், அவன் கையில மாட்டாம அந்த ஆளை போட்டு தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆளுக்கிட்ட ராஜராஜனை காமிச்சிடுறாங்க. அப்போ ராஜராஜன் குளிச்சுட்டு வேஷ்டியெல்லாம் மாட்டிட்டு வராரு. அப்போ நம்ம கார்த்தி வந்து ராஜராஜனை பார்க்குறாங்க. மாமா பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ராஜராஜன் சொல்கிறாங்க, என்னப்பா மாப்பிள்ள எனக்கு எதுவும் ஆயிடுமோன்னு பயப்படுறியா, எனக்கு என்ன ஆனாலுமே எனக்கு அப்புறம் குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு தான் நீ இருக்கிறீ அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கார்த்திக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் யாருக்கும் எதுவும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ராஜராஜனை கூட்டிகிட்டு போகிறாங்க.
இந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்து சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எதுவும் திருவிழா இல்லை, எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட தான் இருக்கிறாங்க. நம்ம ரேவதி வந்து கார்த்திக்கிட்ட கேட்குறாங்க, என்ன நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், ஒரே பதட்டமாகவே இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை எந்த நேரம் அந்த சிவனாண்டி ஆளுங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதுல்ல, அதனால தான் ஒரு வித பயத்தோடயே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரேவதி சொல்கிறாங்க, இந்த புடவை எப்படி இருக்குன்னு கூட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கார்த்தி சொல்கிறாங்க, அது என்ன சூப்பராக தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம தீபாவதி வேற சாமுண்டீஸ்வரிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியும் காலை கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ரோஹின் கேட்குறாங்க, என்னம்மா யார் கால் பண்ணுறா, எதுக்காக காலை கட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து ராங் கால் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இந்த சைடு நம்ம தீபாவதியும் சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்தி பற்றின உண்மை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து இந்த கூட்டத்தில் ஃபோன் எடுத்தோன்னா கண்டிப்பாக ஏதாவது நினைப்பாங்க. ஸோ நம்ம அப்புறமேட்டுக்கா தீபாவதி கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து எடுத்து பேக்குள்ள போட்டு வச்சிடுறாங்க. இந்த தீபாவதி வேற ஒரு பக்கம் கார்த்தி பற்றின உண்மையெல்லாம் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு என்னன்னா ராஜராஜனை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி ஆள் வேற வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்துல இருந்தும் கார்த்திக் வந்து ராஜராஜனை எப்படி காப்பாற்ற போறாரு, இந்த தீபாவதி வந்து எப்படி கார்த்தியை பற்றின உண்மையெல்லாம் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்மளும் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.